எவ்வளவு பிரியம் இருந்திருந்தா சமூகத்தில் ஒரு பூ உதிர்ந்து விடக்கூடாதுன்னு அதை எடுத்து
அதை எடுத்து நோட்டில் வேற வச்சிருக்காரு.
அவரை பொறுக்கின்னு சொல்லலாமா ஐயா?
அதுவும் பூப்பொறுக்கி.
அதை சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, நேற்று இவர் ஒரு சொற்பொழிவு ஓசியில பேசியிருப்பாருன்னு சொன்னாங்க. சொல்லலாமா? நான் சொற்பொழிவு தந்திருக்கிறேன், நான் தந்ததில் எனக்கு மகிழ்ச்சி, அதுவே போதும் அப்படின்னு சொல்லியிருந்தா தந்ததில் மகிழ்ச்சின்னு சொல்லியிருக்கலாம். நான் பேசிட்டேன், ஆனால் அவங்க ஒன்றுமே தரலை, அதனால அது ஓசின்னு ஒருத்தர் பேசினா இவங்க தான் அந்த அணிக்கு முக்கிய பேச்சாளர்.
அது முக்கிய.
அதை விட கொடுமை, எங்கேயோ ஒரு ராஜா இருந்தானா, அவன் வந்து ஒரு செப்பு காசை சாக்கடை கிட்ட போட்டானா.
அது சாடை பேசுகிற மாதிரி தெரியல ராஜா.
எனக்கு செப்பு காசும் இல்லை, தங்க காசும் இல்லை. இல்லை அவன் யோசிங்க, இந்த கதைகளை எல்லாம் எங்கே கொண்டு வந்து தஞ்சாவூர்லயா கதை விடுறது? அது இவ்வளவு பெரிய அரண்மனைக்குள்ளே வந்து உக்காந்துக்கிட்டு ராஜா சாக்கடை ஓரம் செப்பு காசு கொடுத்தாரு. முதல்ல செப்பு காசு கொடுத்தாராம், அது கீழே சாக்கடை இருந்துச்சு. அப்புறம் தங்க காசு கொடுத்தாராம், அப்புறம் ஒரு காசு வேணாம்னா 50 காசு கொடுத்தாராம், அப்புறம் ராஜ்யத்தையே கொடுத்தாராம். அவனுக்கு மகிழ்ச்சியே வரவில்லை. இப்படி ஒரு லூசு ராஜா எங்க இருந்திருப்பான்? ரோட்ல போற ஒரு பிச்சைக்காரனுக்கு ராஜ்யத்துல பாதியை கொடுத்தா அவன் கேட்டான், நான் அங்க சாக்கடை வர மாதிரி கொடுங்க. எங்கம்மா கிடைச்சது உங்களுக்கு இந்த கதை? கதையை சொல்லி. அப்புறம் ஒரு இட்லி கடைக்காரன் 10 இட்லி அது ஒரு பொண்ணு கடன் கேட்டு வந்தது, பரவாயில்ல கொடுத்துட்டு, இது வந்தால் லாபக்கணக்கு, வராவிட்டால் புண்ணிய கணக்கு. கவிதாட்டையும் நீங்கள் போகிறப்ப வாங்கிக்கங்க, ஜிபேல பண்ணுவாங்க. கொடுத்தீங்கன்னா லாப கணக்கு, கொடுக்காட்டி தஞ்சாவூர் புண்ணிய கணக்கு. என்ன சொல்ல என்ன சொல்ல, இது எல்லாமே பேசுறதுக்கு நல்லா இருக்குங்க. ஆனால் மனித மனம் எப்படி இருக்கிறது, எதில் மகிழ்கிறது? ஏன் கல்யாண வீட்டில் மொய் நோட்டோட ஒருத்தன் உட்காந்துருக்கான்?
செய்ததை வாங்கிறதுக்கு தான்.
நமக்கு எதுங்க மகிழ்ச்சி? இப்போ நம்மளே வச்சுக்குவோம், நமக்கு இந்த பொண்ணோ பிள்ளையோ கல்யாணம் பண்ணுறதானங்க மகிழ்ச்சி. ஆனால் அங்கேருந்து வர்றவன் கையில் டப்பா இருக்கான்னு பார்க்குறோமா இல்லையா? பார்க்குறோமா இல்லையா? வெறுங்கையோட ஒருத்தன் ஒரு 20 பேர் வந்தான்னு வைங்க, நம்மால் பார்ப்பான், ஏ எல்லா பேரும் வெறுங்கையோட வரான், ஒரு இலைக்கு 200 ரூபாயா கணக்கு போடுறோமா இல்லையா? வந்தவனும் அந்த அந்த கிஃப்டை கொடுக்கும்போது அவன் முகத்தில் எவ்வளோ சந்தோஷமா இருக்கு இல்லைங்க. வாங்குவதில் கிஃப்ட் வாங்கும்போது கிஃப்ட் சைஸ், இப்போ நாங்களே இந்த மேடைக்கு வந்தோடனே தஞ்சாவூர் தட்டை கொடுத்தோடனே பயங்கர சந்தோஷமாக வாங்கினோமா இல்லையா? அதை வாங்கிட்டு கவிதா தான் சொன்னாங்க, ரொம்ப அழகாக இருக்கு.
நம்ம வெறும் கைதட்டை
உள்ள அட்டை இல்லாமல் இருக்கணும்.
நம்ம கொடுக்குற கைதட்டையா வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்க முடியும்? இப்போ நீங்கள் கைதட்டுறீங்க, ரொம்ப சந்தோஷம். எங்கன்னா கொண்டு வந்தீர்கள்? கைதட்டலாக கொண்டு வந்தோம். அதெல்லாம் எங்கேயா வச்சுருக்கேன்? காற்றுல வச்சுருக்கேன். சொல்ல முடியுமா? அந்த அம்மா ஒரு கல்லூரியில் துணை முதல்வராக இருக்காங்க. துணை முதல்வர்னாலே சிக்கல்ன்றது உங்களுக்கு தெரியும். இல்லை இல்லை, இந்த அம்மாவை சொன்னேன்.
அதாவது நிலைச்சி இருக்கட்டுமே அந்த பதவி.
இவர் பெரிய கிருஷ்ண பரமாத்மா கீதை சொல்லிட்டாருன்னு ராஜகுமாரை பார்த்து கிண்டல் பண்ணாங்க.
ஆ
இப்போ கிருஷ்ண பரமாத்மா இந்த உலகத்துக்கு மணிக்குலத்துக்கு கீதையை தந்தவர். அவரையே இவர் பெரிய கிருஷ்ண பரமாத்மா, நீங்கள் தான் தருவதில் மரியாதை இருக்குன்னு பேசுகிற ஒரு அணி.
இல்லை, அது பெரியவர் தானே சொன்னாங்க. அது என்ன?
அதை அவர் சொன்னதை என்னால் ஜீரணிக்க முடியவில்லை.
ஐ
எதுக்கு சொன்னதை ஜீரணிக்கணும்? தின்னதைத்தான் ஜீரணிக்கணும். இந்த உலகத்தில் சொன்னதெல்லாம் ஜீரணிச்சோம்னா ஜெலுசில் வாங்கி ஊற்றணும். அப்புறம் தின்னதை ஜீரணிச்சாலே போதுமா, சொன்னதெல்லாம் ஜீரணிக்கப்படாது.
ஆ
இது மாதிரி புதுசு புதுசாக ஆரம்பித்து, எங்கள் ஊரில் ஒருத்தருங்க நல்ல மனுஷன், அவர் வாங்கி வாங்கி கவர்மெண்ட்டுக்கே கொடுக்குறாரு 10,000 20,000.
அதான் பூல் பாண்டியன்.
எவ்வளவை பெற்றிருந்தால் கவர்மெண்ட்டுக்கே கடன் கொடுப்பார்.
ஆ ஐ
யோசிங்க, நானும் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு இது பண்ணியிருக்கிறாரு, அது பண்ணியிருக்கிறாரு. அவங்க பேசின எல்லாம் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? இவங்க என்ன செஞ்சோம்னு சொல்லவே இல்லை. சவுத் ஆப்பிரிக்காவிலே ஒருத்தர்,
அவங்க மட்டும் இல்லை, 3 பேருமே.
நான் 3 பேரை தான் சொல்றேன். திருநெல்வேலியிலே ஸ்நாக்ஸ் போட்ட இளைஞன் 30 பேருக்கு சோறு போட்டான். நீங்க உங்க மாமியாருக்காவது போட்டீங்களாமா? இது இப்படி என்னன்னா அந்த அங்கே எல்லாம் இருக்கு, அங்கே போங்க இப்படி சொல்லிட்டு போறது. நான் என்ன செஞ்சேன்னு யாராவது ஒருத்தர் சொன்னாங்களா?
ஆ
பேசும்போது பார்த்தா அதாக்கு இதாக்கும் அடிச்சு ஒரு சவுத் ஆப்பிரிக்கா, கேரளா, இந்த முன் வரிசையில் 2 குழந்தைங்க உட்காந்துருக்கு. அவங்க அம்மா வந்து ரொம்ப, அவங்க கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கீங்களா நீங்கள்? இல்லை,
பப்பாசியில் இருக்கார்.
இதில் இது ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு, இந்த மீனாட்சி மிஷனில்.
ஆ ஆ
அந்த பயலுக இப்போ நம்ம தந்ததெல்லாம் வாங்கிட்டு தானே இருந்தாங்க. நம்மளும் எவ்வளோ உயிரை கொடுத்து கத்துனோம். நொந்து போய் அவங்க அம்மா கூட்டு போய் பஃப்பும் கேக்கு வாங்கிட்டு வந்த பிறகு அவங்க முகத்தை பாருங்க, எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. அவன் சாப்பிட்றான், நான் பேசுறேன்றதே தெரியாமலே அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
அவனை பற்றி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், தெரியாமல அவன் கவனமெல்லாம் அதுலேயே தான் இருக்கு. உன்னை வாங்கினோடனே அந்த பையன் முகம் எவ்வளோ சந்தோஷமாச்சு. நானும் வந்ததுலேருந்து அவனை பார்த்தேன். ஒன்று கிடைச்ச உடனேயே அவன் இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கான்னா, வாங்குறதுன்றது பெறுவதுன்றது எவ்வளோ மகிழ்ச்சி. இப்போ நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன், இப்போ நாங்கள் இந்த கூட்டம் முடிந்த பிறகு இங்கே ஒரு உண்டியல் வைக்கப்படும். எல்லாரும் வரிசையாக வந்து ஆளுக்கு 100 ரூபா அதில் போட்டு போங்கன்னா நீங்கள் இருப்பீங்களா? ஒரு ஆள் இருக்குமா? இப்போ நானே முடியாது இருந்தாலும் சொல்கிறேன், இருங்க ஆளுக்கு 500 ரூபா தருவேன்னா பின் வரிசையில் இருக்காலாம் முன்னுக்கு வந்துடும். இப்போ தருவதில் மகிழ்ச்சியா பெறுவதில் மகிழ்ச்சியா?
சொன்னபடி இருக்காதீங்க, கொடுத்துருங்க.
நானுமே பெறுவதில் முன் வரிசையில் நிற்பேன், ஏன்னா நானும் வாங்குறதுக்கு தானே நிற்பேன் இல்லையா? நீங்கள் என்னங்க யோசிக்கிறீங்க? நம்ம ஊரில் என்ன வாங்கலை அரசாங்கத்திட்ட இருந்து, கவர்மெண்ட்ல இருந்து நம்ம என்ன வாங்கலை? யார் வாங்கலை? எங்கள் வீட்டில் 2 கார் இருக்கு சார், ஆனால் அரசு தருகிற இலவசங்களை நான் வாங்கத்தான் போயிருக்கேன் சார். என்கிட்ட கார் இருக்கு, பங்களா இருக்கு, ஆனாலும் கவர்மெண்ட் கொடுக்குற ஒரு மிக்சியை கிரைண்டரை வாங்க நான் போய் நிற்கிறேன்னா எனக்கு தெரிகிறது தருவதை விட பெறுவதில் தான் மகிழ்ச்சி என்று சமூகத்துக்கு தெரிகிறது. பேசுகிறாங்க ஒரு 3 பேர் வந்து, அதில் பெறுவதில் திருப்தி வராதான். நாங்கள் திருப்தியை பற்றியே பேசலையே, மகிழ்ச்சியை பற்றி தானே பேசிக்கிட்டு இருக்கோம். சந்தோஷமா இருக்கானா? அதில் கூட திருப்தி எங்கே வரும்னா, சோறு போடும்போது அவன் சாப்பிட்றான்ல, எவ்வளவு போடுவீங்க? திருப்தியாக சாப்பிட்டேன் சார் சொல்கிறானா இல்லையா?
ஆ
அவன் சாப்பாடை பெறுகிறான், எவ்வளவு வாங்குவான்? வயிறு நிறைய தான் வாங்குவான்.
வேட்டி அவுத்து விட்டு சாப்பிட்றான். ஆ ஆ
இதில் எனக்கு வேடிக்கை என்னன்னா, 3 பெண்கள் வந்து தருவதில்னு பேசியிருக்கிறாங்க. அது சின்ன பொண்ணு பாவம் அப்புறாணி. அது நீங்களே சொல்லுங்க சார், 60 வயதான பெண் கூட பிறந்த வீட்டிலிருந்து பொங்கல் சீர் வரும் என்று காத்திருக்கிறாளா இல்லையா?
இருக்கு இருக்கு இருக்கு.
அவன் கொடுக்கறது 50 ரூபா அண்ணங்காரன், அவனுக்கு 70 வயசு இருக்கும். நான் எங்கள் அண்ணன் பொங்கல் சீர் கொடுத்தாங்க. இந்த அம்மாவுக்கு 50,000 கொடுக்கிற வசதி இருக்கும், ஆனாலும் அதை பெறுவதில் ஏதோ ஒன்று ஒழிந்திருக்கிறது. அதை பெறுவதில் தான் மகிழ்ச்சி.
ஆ நிச்சயமா.
பிறந்த வீட்டிலிருந்து ஏங்க இவ்வளவு பேசுறீங்களே பெண்கள், உங்க பிறந்த நாளைக்கு உங்க வீட்டுக்காரர் ஒண்ணுமே வாங்கி கொடுக்கலன்னு வைங்க,
செத்தான்.
அத்தான் நான் உங்களுக்கு தருகிறேன், அன்பை தருகிறேன். நீ எல்லாம் ஒரு மனுஷன், வீட்டுக்காரம்மா பிறந்த நாள் கூட தெரியல, இப்படி பூ வாங்கி கொடுக்கப்படாது, இப்படி பூ வாங்கி கொடுக்கக்கூடாது.
உனக்கெல்லாம் ஒரு பொண்டாட்டி.
அங்கிருந்து வரும்போது அவன் கையில் என்ன இருக்கிறது என்று பார்க்கிறார்களா இல்லையா?
ஆ
நானே சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன் சொல்லியிருக்கம்மா, நீங்க என்ன வாங்கிட்டு வருவீங்கன்னு கேட்குறமா இல்லையா? பேசுறாங்க. அதுல அந்த அம்மா இருக்காங்களே, நடுவில் ஒரு அம்மா, அவரை ஒரு பெரிய மனுஷங்க, அவர் இங்கிலீஷ் வாத்தியார். கீழே விழுந்த,
இல்லை, இங்கிலீஷ் வாத்தியார்னா பெரிய ஆள் தானே.
நீங்கள் நல்லா யோசிங்க, கீழே ஒரு பொண்ணு விழுந்திருக்கு, பொண்ணு தலையிலேருந்து பூ விழுந்திருக்கு, அப்படித்தானம்மா?
ஆ பூரா பூரா
பூ மட்டும்தான் விழுந்திருக்கு. அது எவ்வளவு பிரியம் இருந்திருந்தா சமூகத்தில் ஒரு பூ உதிர்ந்து விடக்கூடாதுன்னு அதை எடுத்து
அதை எடுத்து நோட்டில் வேற வச்சிருக்காரு.
அவரை பொறுக்கின்னு சொல்லலாமா ஐயா?
அதுவும் பூப்பொறுக்கி.
அதை சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, நேற்று இவர் ஒரு சொற்பொழிவு ஓசியில் பேசியிருப்பாருன்னு சொன்னாங்க.
ஆ
சொல்லலாமா?
ஆ
நான் சொற்பொழிவு தந்திருக்கிறேன், நான் தந்ததில் எனக்கு மகிழ்ச்சி, அதுவே போதும் அப்படின்னு சொல்லியிருந்தா தந்ததில் மகிழ்ச்சின்னு சொல்லியிருக்கலாம். நான் பேசிட்டேன், ஆனால் அவங்க ஒன்றுமே தரலை, அதனால் அது ஓசின்னு ஒருத்தர் பேசினா இவங்க தான் அந்த அணிக்கு முக்கிய பேச்சாளர்.
அது முக்கிய.
அதை விட கொடுமை, எங்கேயோ ஒரு ராஜா இருந்தானா, அவன் வந்து ஒரு செப்பு காசை சாக்கடை கிட்ட போட்டானா.
அது சாடை பேசுகிற மாதிரி தெரியல ராஜான்னு.
எனக்கு செப்பு காசும் இல்லை, தங்க காசும் இல்லை. இல்லை அவன் யோசிங்க, இந்த கதைகளை எல்லாம் எங்கே கொண்டு வந்து தஞ்சாவூர்லேயா கதை விடுறது? அது இவ்வளவு பெரிய அரண்மனைக்குள்ளே வந்து உக்காந்துக்கிட்டு ராஜா சாக்கடை ஓரம் செப்பு காசு கொடுத்தாரு. முதல்ல செப்பு காசு கொடுத்தாராம், அது கீழே விட்ட சாக்கடை இருந்துச்சு. அப்புறம் தங்க காசு கொடுத்தாராம், அப்புறம் ஒரு காசு வேணாம்னா 50 காசு கொடுத்தாராம், அப்புறம் ராஜ்யத்தையே கொடுத்தாராம். அவனுக்கு மகிழ்ச்சியே வரவில்லை. இப்படி ஒரு லூசு ராஜா எங்க இருந்திருப்பான்? ரோட்ல போற ஒரு பிச்சைக்காரனுக்கு ராஜ்யத்துல பாதியை கொடுத்தா அவன் கேட்டான், நான் அங்க சாக்கடை வர மாதிரி கொடுங்க. எங்கம்மா கிடைச்சது உங்களுக்கு இந்த கதை? கதையை சொல்லி. அப்புறம் ஒரு இட்லி கடைக்காரன் 10 இட்லி அது ஒரு பொண்ணு கடன் கேட்டு வந்தது, பரவாயில்ல கொடுத்துட்டு, இது வந்தால் லாபக்கணக்கு, வராவிட்டால் புண்ணிய கணக்கு. கவிதாட்டையும் நீங்கள் போகிறப்ப வாங்கிக்கங்க, ஜிபேல பண்ணுவாங்க. கொடுத்தீங்கன்னா லாப கணக்கு, கொடுக்காட்டி தஞ்சாவூர் புண்ணிய கணக்கு. என்ன சொல்ல என்ன சொல்ல, இது எல்லாமே பேசுறதுக்கு நல்லா இருக்குங்க.
ம்
ஆனால் மனித மனம் எப்படி இருக்கிறது, எதில் மகிழ்கிறது? ஏன் கல்யாண வீட்டில் மொய் நோட்டோட ஒருத்தன் உட்காந்துருக்கான்?
செய்ததை வாங்கிறதுக்கு தான்.
நமக்கு எதுங்க மகிழ்ச்சி? இப்போ நம்மளே வச்சுக்குவோம், நமக்கு இந்த பொண்ணோ பிள்ளையோ கல்யாணம் பண்ணுறதானங்க மகிழ்ச்சி. ஆனால் அங்கேருந்து வர்றவன் கையில் டப்பா இருக்கான்னு பார்க்குறோமா இல்லையா? பார்க்குறோமா இல்லையா? வெறுங்கையோட ஒருத்தன் ஒரு 20 பேர் வந்தான்னு வைங்க, நம்மால் பார்ப்பான், ஏ எல்லா பேரும் வெறுங்கையோட வரான், ஒரு இலைக்கு 200 ரூபாயா கணக்கு போடுறோமா இல்லையா? வந்தவனும் அந்த அந்த கிஃப்டை கொடுக்கும்போது அவன் முகத்தில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
இருக்குல்லங்க.
ஆ
வாங்குவதில் கிஃப்ட் வாங்கும்போது கிஃப்ட் சைஸ். இப்போ நாங்களே இந்த மேடைக்கு வந்தோடனே தஞ்சாவூர் தட்டை கொடுத்தோடனே பயங்கர சந்தோஷமாக வாங்கினோமா இல்லையா?
ஆ ஆ
அதை வாங்கிட்டு கவிதா தான் சொன்னாங்க, ரொம்ப அழகாக இருக்கு. நம்ம வெறும் கைதட்டை
உள்ள உள்ள அட்டை இல்லாமல் இருக்கணும்.
நம்ம கொடுக்குற கைதட்டையா வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்க முடியும்? இப்போ நீங்கள் கைதட்டுறீங்க, ரொம்ப சந்தோஷம். எங்கன்னா கொண்டு வந்தீர்கள்? கைதட்டலாக கொண்டு வந்தோம். அதெல்லாம் எங்கேயா வச்சுருக்கேன்? காற்றுல வச்சுருக்கேன். சொல்ல முடியுமா? இந்த சமூகத்தில் பெறுவது தான் மகிழ்ச்சி. அந்த பொண்ணு பாவம் என்ன கிடைத்தது? பாலம் கல்யாண சுந்தரம்லாம் சொல்றீங்க. உலகத்தில் கோடியில் ஒரு மனுஷங்க, அவரை மாதிரி ஒரு மனுஷன் நாங்கள் பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம்.
ம்
வாழ்க்கையவே கொடுத்துட்டாரு சமூகத்துக்கு. எல்லாராலையும் அப்படி இருக்க முடியுமா?
முடியாது முடியாது.
நீங்கள் வீட்டுக்காரம்மாவோட ஒரு ரயில் பஸ் ஸ்டாண்டில் நில்லுங்க, இந்த மாதிரி இந்த இப்படி கேட்டு வர்றாங்கன்னு வைங்க, பையிலேருந்து ஒரு 500 ரூபா நோட்டை எடுத்து காட்டிருங்க பார்ப்போம்.
நாளைக்கு நம்மளும் அங்கே தான் போய் நிற்கணும்.
இது சாத்தியமில்லாத விஷயம் யா. அந்த அம்மா அப்படி நம்ம சும்மா பேருக்கு இப்படி எடுத்தா கூட கை வை வை இப்படியே கொடுத்துட்டு ஏமாடி பொழப்பா பொழைங்க, ஒன்றுமில்லாமல் போயிடுறது. உங்கள் அப்பா மாதிரியே இருக்காது நீ. அந்த ஆள் கடைசியில் கடனை விட்டு போயிட்டான். நீயும் உன் பிள்ளைக்கு ஏதாவது வச்சுட்டு போ சொல்லுமா சொல்லாத. பெண்கள் மனம் இன்னும் இன்னும் என்று சுருங்கும். சார், இது உங்கள்கிட்ட கேட்குறேன், டவுரி கொடுத்தவனுக்கு சந்தோஷமா வாங்கினவனுக்கு சந்தோஷமா?
வாங்கினவனுக்கு தான்.
எந்த மாமனாராவது சந்தோஷமா கொடுத்துருப்பாரா? தருவது தானே அது. இவனுக்கெல்லாம் பொண்ணு தந்ததே ஜாஸ்தி, ஏமாந்துட்டேன் சொல்றாரா இல்லையா? இன்னொன்னுங்க, சில விஷயங்களை தருவதுன்றது அது ஒரு இயல்பாக நடக்கிறது. இயல்பா இப்போ எங்களையெல்லாம் கூப்பிட்டு மேடைகளில் பரிசு கொடுக்க சொல்லுவாங்க சின்ன பயல்களுக்கு. 10 பேருக்கு கொடுக்கும்போது சந்தோஷமாக சிரிப்போம். 20வது ஆளுக்கு இடுப்பு வலி வந்துடும். உண்மைங்க. 20வது ஆளுக்கு, அதுவும் இந்த குட்டி பயல்களுக்கு கொடுக்க சொல்லுவாங்க. அவன் திம்பிட்டு தான் இருப்பான். ஒவ்வொரு முறையும் நம்ம குனியணும். அதில் நாங்கள் குனியாமல் இருந்தால் அந்த ஃபோட்டோகிராஃபர், சார் கொஞ்சம் குனிங்க சார், அங்கே யார் யாருக்கு கட்டுப்படணும்னு தெரியாது. நாங்கள் கையிலேருந்து கொடுக்கலங்க, அந்த நிறுவனம் கொடுக்குறத நாங்கள் அப்படியே கொடுக்குறோம் அந்த வழியாக. அதுவே குனிய முடியாமல் நாங்கள் படாத பாடுபட்டு, சார் யாரையாவது கொடுக்க சொல்லுங்கள் சார். நான் வாங்குறவன் முகத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்க. வாங்கிட்டு அங்கேருந்து அவங்க அம்மாவுக்கு ஒரு டாட்டா சொல்லுவான் பார்த்தீங்களா, அங்கே அந்த அம்மா அங்கேருந்து ஒரு டாட்டா சொல்லும். இதெல்லாம் என்ன சந்தோஷம்ன்றீங்க? இதெல்லாம் தெரிஞ்சால் தானே தெரியும். இது ஏரியா பூரா என்ன எழுதி போட்டிருக்கு இந்த மாசத்துக்கு? ஆடி
தள்ளுபடி.
கொடுக்குற ஆளுக்கு சந்தோஷமா, வாங்குற ஆளுக்கு சந்தோஷமா?
வாங்குற ஆளுக்கு தான்.
ஏன் அங்கே அந்த ஆணி முடிகிற வரைக்கும் அமைதியாக இருந்துட்டு ஆடி 1ஆம் தேதி போய் வாங்குறோம்? 40% போ போ அங்கே போ தர்றாங்க, வாங்குறோம்ல.
ம்.
உங்ககிட்டயே கேட்குறேன், இங்கே இருக்கிற எல்லார்ட்டையும் கேட்குறேன்,
அந்த அம்மாவுக்கு வரும்படி, அவனுக்கு தள்ளுபடி.
ஒரே ஒரு விஷயந்தாங்க. பெறுபவர் என்பவர் இருந்தால்தான் தருபவருக்கு வாய்ப்பு இருக்கிறது. பெறுவதற்கு ஆள் இல்லை என்றால் கடை விரித்தேன் கொள்வார் இல்லை கட்டிவிட்டேன்னு போயிடுவீங்க. யார் ஒருவர் வாங்குவதற்கு ஆள் இருக்கிறாரோ அப்போதுதான் நீங்கள் தர முடியும். இயற்கையிடமிருந்து நிறைய பெறுகிறோம். சூரிய ஒளியை பெறுகிறோம், மழையை பெறுகிறோம். இது வருவதால் தான் நாம் மகிழ்கிறோம். அதனால் தான் இந்த பூமி இயங்குகிறது. மறந்துடாதீங்க. ஜொமேட்டோலேருந்து டெலிவரி பாய் வந்து கொடுக்குறானே, அவன் சந்தோஷமாக கொடுக்குறான், போட்டு போயிடுவான். ஆனால் அது வர்ற வரைக்கும் நம்ம எப்படி அலையிற, வந்தோன்னே அப்பாடா பிச்சு தின்னு சிக்கன் 65 அப்படின்னா பெறுவதில் இருக்கிற மகிழ்ச்சி தான் மனித இயல்பு. தெய்வ நிலைக்கு உயர்ந்தவர்கள் வேண்டுமானால் தருவதில் மகிழலாம். அல்லது எங்களை மாதிரி மேடையில் பேசுகிறவங்க கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிடலாம். ஆனால் வாங்கும்போது இருக்கிற முகம், சிரித்த முகம், மலர்ந்த மனம், கொடுக்கும்போது இல்லை. அதனால்தான் திருவள்ளுவர் சொன்னார், பெரும் அவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேர் அல்ல பிற. இந்த சமூகத்தில் 16ம் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு பெறுவதை பற்றி பேசித்தான் ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க.
16ஐயும் கொடுத்துட்டு நீ இழந்துக்கோனா சொல்கிறேன்.
இந்த 16ம் பெற்று அப்படின்னா அதில் மக்கட்பேறுன்றது சிறந்ததுன்னு திருவள்ளுவர் சொல்றார். நான் பெறுவதில் தான் கூடுதல் மகிழ்ச்சி, தருவதில் என்னவோ சின்னதா ஒன்றை இழந்தோம் என்கிற எண்ணம் இருக்கும். அதனால தான் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவேனார் திருவள்ளுவர். அழக்கொண்ட எல்லாம் அழப்போம்ன்ற குரல்ல இழப்பினும் நீ கொடுக்கும்போது இழந்து போவான்றது அதிலே இருக்கு. முழுமையான மகிழ்ச்சி வராது, பெறுவதில் தான் மகிழ்ச்சி என்று சொல்லி இவ்வளவு சிறப்பாக கேட்கிற தஞ்சை மக்களுக்கு நன்றி.
சீர்மை சிறப்போடு நீங்கும் பயனில நீர்மையுடையார் சொல்லின் முயூவ விளக்க உரை. பயனில்லாத சொற்களை நல்ல பண்பு உடையவர் சொல்லுவாரானால் அவனுடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய குணத்தவர் பயனற்ற சொற்களைச் சொன்னால் அவர் பெருமையும் புகழும் அப்பொழுதே நீங்கிவிடும்.
கலைஞர் விளக்க உரை. நல்ல பண்புடையவர் பயனில்லாத சொற்களைக் கூறுவாரானால் அவருடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். சீர்மை சிறப்போடு நீங்கும் பயனில நீர்மையுடையார் சொல்லின் முயூவ விளக்க உரை. பயனில்லாத சொற்களை நல்ல பண்பு உடையவர் சொல்லுவாரானால் அவனுடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய குணத்தவர் பயனற்ற சொற்களைச் சொன்னால் அவர் பெருமையும் புகழும் அப்பொழுதே நீங்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. நல்ல பண்புடையவர் பயனில்லாத சொற்களைக் கூறுவாரானால் அவருடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். சீர்மை சிறப்போடு நீங்கும் பயனில நீர்மையுடையார் சொல்லின் முயூவ விளக்க உரை. பயனில்லாத சொற்களை நல்ல பண்பு உடையவர் சொல்லுவாரானால் அவனுடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய குணத்தவர் பயனற்ற சொற்களைச் சொன்னால் அவர் பெருமையும் புகழும் அப்பொழுதே நீங்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. நல்ல பண்புடையவர் பயனில்லாத சொற்களைக் கூறுவாரானால் அவருடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். சீர்மை சிறப்போடு நீங்கும் பயனில நீர்மையுடையார் சொல்லின் முயூவ விளக்க உரை. பயனில்லாத சொற்களை நல்ல பண்பு உடையவர் சொல்லுவாரானால் அவனுடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய குணத்தவர் பயனற்ற சொற்களைச் சொன்னால் அவர் பெருமையும் புகழும் அப்பொழுதே நீங்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. நல்ல பண்புடையவர் பயனில்லாத சொற்களைக் கூறுவாரானால் அவருடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். சீர்மை சிறப்போடு நீங்கும் பயனில நீர்மையுடையார் சொல்லின் முயூவ விளக்க உரை. பயனில்லாத சொற்களை நல்ல பண்பு உடையவர் சொல்லுவாரானால் அவனுடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய குணத்தவர் பயனற்ற சொற்களைச் சொன்னால் அவர் பெருமையும் புகழும் அப்பொழுதே நீங்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. நல்ல பண்புடையவர் பயனில்லாத சொற்களைக் கூறுவாரானால் அவருடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும்.